அல்லாஹ் கூறுகின்றான், என்னுடைய அடியானே, நீ என்னை புறக்கணித்தாலும், நீ பாவம் செய்தாலும், இந்த உலகத்திலே நீதான் குற்றவாளியாக இருந்தாலும், தொடர்ந்து பாவம் செய்யக்கூடிய மனிதனாக இருந்தாலும், இந்த மக்களால் நீ புறக்கணிக்கப்பட்டவனாக இருந்தாலும், 10 ஆண்டுகளாக, 20 ஆண்டுகளாக, 30 ஆண்டுகளாக, எத்தனை ஆண்டுகளாக இருந்தாலும், ஒரு முறை, ஒரு முறை யா ரப், ஒரு முறை உங்கள் மனதில் ஏதோ ஏதோ ஒரு மாற்றம் ஏற்பட்டு அல்லாஹ்விடத்திலே யா ரப், அல்லாஹ் சொல்லுவான், என்ன அடியானே, என்ன வேண்டும்? யா அல்லாஹ், என்னை மன்னித்து விடு. அல்லாஹ் சொல்லுவான், பாவங்களை நான் மன்னித்து விட்டேன்.